நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பாலக்கோடு அருகே டிவியில் சவுண்ட் அதிகமாக இருந்ததாக கூறி அடிதடி, இரும்பு ராடால் தாக்கிக் கொண்ட மூன்று பேர் கைது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த மங்களப்பட்டியில் வசித்து வரும் கூலி தொழிலாளி கண்ணன், வயது முப்பத்தி ஒன்பது. இவர் கடந்த ஏழாம் தேதி இரவு வீட்டில் டிவி பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது டிவியில் அதிக சத்தம் வருவதாக கூறி பக்கத்து வீட்டை சார்ந்த சூர்யா, வயது இருபத்தி நான்கு என்பவர் கண்ணனை கண்டித்துள்ளார். இது தொடர்பாக இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் கண்ணன் மற்றும் அவரது சகோதரர் நவீன்குமார், வயது இருபது ஆகியோர் இரும்பு ராடால் சூர்யாவை தாக்கியுள்ளார். பதிலுக்கு சூர்யாவும் இரும்பு ராடால் இருவரையும் தாக்கியுள்ளார். இதுகுறித்து இரு தரப்பினரும் கொடுத்த புகாரின் பேரில் பாலக்கோடு காவல்துறையினர் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து பாலக்கோடு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி சிறையில் அடைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தருமபுரி மாவட்ட புகைப்பட கலைஞர் முனியப்பன்.